Welcome to Imayam pushpaவின் samayal. வரகு அரிசி கூட்டு சோறு செய்யலாங்க. வரகு அரிசி வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு கல் இல்லாமல் எடுத்துக்கணும். பொடியாக கட் பண்ண கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, வெங்காயம், தக்காளி வந்து ஒரு அரை கப்பு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன், மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூனு, ஏலக்காய் பொடி ஒரு கால் ஸ்பூன் எடுத்துருக்கேன், லவங்கப்பூ, அன்னாச்சிப்பூ, வாசனைக்கு இது தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். வரகரிசி கூட்டு சோறு செய்யறதுக்கு இதுமாரி கனமான பாத்திரம் வச்சுக்கலாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுது. இந்த வாசனை பொருளை சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சிடுதுங்க. இப்போ நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வரகு அரிசியில் இதுமாரி சாதம் செஞ்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வரகு அரிசி, சாம அரிசி, தினை இதெல்லாம் செய்து அடிக்கடி செய்து சாப்பிட்ணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சுங்க. தக்காளியை சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, ஏலக்காய் பொடி இது மூணுத்தையும் தக்காளியில் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுதுங்க. இப்போ காய்கறி சேர்த்துக்கிறேன். கேரட், பீன்ஸு, பட்டாணி மூணுத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு வரகு அரிசிக்கு 3 கப் தண்ணி ஊற்றணும். ஒரு கப் தண்ணி காயில் சேர்த்துக்கிறேன். காய் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். சிம்மில் வச்சு காய் வேகட்டுங்க. காய் பாதி வேக்கடாயிடுது. இப்போ அரிசி வந்து கழுவிட்டு காயாக கூட சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி ஊரெல்லாம் வைக்கக்கூடாது, அப்படியே சேர்த்துக்கணும். ஒரு கப் தண்ணி ஏற்கனவே ஊற்றிருக்கிறேன். இப்போ 2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா கொதித்து வந்துடுதுங்க. இப்போ 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். வரகரிசி கூட்டு சோறு ரெடி ஆகிடுதுங்க. இறக்கிடலாம். சத்து நிறைந்த வரகரிசி கூட்டு சோறு ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பார்த்துருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.